நான் எப்படி படிக்க முடியும்?
இருட்டும் இசையும் இருங்க, எழுதிட்டு வந்து அப்புறம் அவங்களுக்கும் பார்க்கணும்ல.
ஐயோ போதும்,
இருட்டும் இசையும் புரட்டும் புத்தகமும் இளைஞர்களின் புது நம்பிக்கை இவர். இயக்குநர்களின் கதாபாத்திரங்களுக்கு உயிரூட்டி மகிழ்பவர், ரசிகர்களை மகிழ்விப்பவர். தயங்காத பேச்சும் தணியாத அன்பும் இவரின் அடையாளம். டால்ஸ்டாய் தொடங்கி நம் காலத்தில் தமிழ் பிரபா வரைக்கும் ஆழமான வாசிப்பை நேசிப்பவர். இசைஞனாகவும் பரிணமித்து ஜொலிக்கும் பெருங்கலைஞன். இந்திய சினிமா வரலாற்றில் காலம் கடந்தும் பிரகாசிக்க போகும் இயக்குநர்களின் வரிசையில் இவருக்கு எப்போதும் இருக்கைகள் உண்டு. இயக்குனர், நடிகர், இசையமைப்பாளர் என் நண்பர் மிஷ்கின் அவர்களை பேச அழைக்கிறோம்.
அழைக்கணும்னா அங்கிருந்து வரல, ஆல்ரெடி இருக்கிறாங்க. இந்த படத்தை வழங்குவதற்காக என்னை வந்து கேட்டாங்க. ரொம்ப எம்பாரசிங் மூமெண்ட் அது ஆக்சுவலாக. ராதாகிருஷ்ணன் சார் வந்து ரொம்ப நோபலாக வந்து கேட்டார். அப்புறம் நான் வந்து ஸ்ரீகாந்தோடைய கம்பல்ஷனில் ஒத்துக்கிட்டேன். ஆக்சுவலாக நிறைய பேசும்போது என்னை பற்றி நிறைய பேசினாங்க. அது என்னுடைய படமாக நான் அதை பார்க்கல. ஆக்சுவலாக நான் ஒரு இசையமைப்பாளரை மட்டும் இருந்திருக்கேன், ஒரு கொஞ்சம் சீனில் நடிச்சிருக்கேன். அப்புறம் ஏற்கனவே ரெண்டு மூணு நியூஸ்லாம் வந்துச்சு. ஆக்சுவலி என் தம்பியை ரொம்ப நான் சப்போர்ட் பண்ணேன். ஆக்சுவலாக ரொம்ப வெக்கப்படுறேன். ஆக்சுவலாக நான் அப்படி பண்ண மாட்டேன். நான் வந்து மூணாவது படம் எழுதிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் கதவை திறந்து தம்பி வந்து நான் அவங்கள்ட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஜாயின் பண்ணுறேன்னு கீழே இருந்து செருப்பை தூக்கி அடிச்சிட்டேன். அது ஏன்னா வந்து நான் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் எப்படி எடுப்பேன்னா வந்து நிறைய பேர் அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து படித்தவங்கள எடுப்பாங்க. நிறைய படிச்சுட்டு நான் நிறைய படிப்பை பற்றி சொல்லுவேன். ஆனால் நான் அசிஸ்டன்ட் டைரக்டர் எடுக்கும்போது ரொம்ப எளிமையாக இருக்கணும்னு பார்ப்பேன், ரொம்ப ஏழையாக இருக்கணும்னு பார்ப்பேன். அப்பா இல்லாத அம்மா இல்லாத அசிஸ்டன்ட் டைரக்டர் அவனை எடுக்கணும்னு பார்ப்பேன். ஆனால் அந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஏதோ சமூகத்துக்கு ஏதோ ஒரு நல்ல கதை சொல்லணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும். அந்த மாதிரி ஆளுக்கு தான் வந்து ஒரு கான்ஸ்டண்ட்டாக வந்து சினிமாவை நேசிக்கக்கூடிய ஒரு திறன் இருக்கும். நம்ம லைஃப்ல வந்து ட்ராமாவை பற்றி பேசுகிறோம். எனக்கு தெரிஞ்சு ட்ராமா, அவருக்கு ரொம்ப ட்ராமா, சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டாரு, சின்ன வயசுல ரொம்ப பாதிக்கப்பட்டாரு, சின்ன வயசுல அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை வந்து சின்ன வயசுல யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களால மட்டும்தான் மிகச்சிறந்த செயல்களை செய்ய முடியும். வசதியா இருந்து எந்த கஷ்டமும் இல்லாதவங்க வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அந்த ஒரு காரணத்துல என் தம்பி வந்து என்கிட்ட வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் கேட்கும்போது வந்து என்னால் வந்து ஒத்துக்க முடியல. நீ வந்து நீ கஷ்டப்பட்டு போயிட்டு, ஸ்ரீகாந்த் சொன்னார் ரொம்ப இல்லை அவங்க தம்பியை ஏன் சேர்த்துக்கூடாது. ஸோ நான் கா சொன்னது காரணம் வந்து எந்த காரணத்தை கூட நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது, நீ ஏன் வந்து, அதுவும் சினிமா வந்து ஒரு பெரிய கஷ்டமான ஒரு ஒரு அது நோ ரிட்டர்ன் பேத். அது அதுக்குள்ளே வந்துட்டோம்னா திரும்பி போகவே முடியாது. ஸோ அதுக்கு வந்து ஒரு பயங்கரமான மனதிடம் வேணும். அதுக்காக போயிட்டு எங்கே ஒர்க் பண்ணிட்டு வாடா அப்படின்னு சொன்னால் அப்புறம் பார்த்திபன் சார்கிட்ட போய் ஒர்க் பண்ணிட்டு வந்து அப்புறம் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் நான் சேர்த்துக்கிட்டேன். இன்னைக்கு வரையும் நான் வந்து எனக்கு தெரிஞ்சு அவனை வந்து எதுக்குமே இது பண்ணது இல்லை. இந்த படத்தில் கூட, ட்ரெயின் படத்தில் கூட வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் வந்து ஜான் விஜய் பண்ண வேண்டிய கேரக்டர். ஆனால் அவனுக்கு டேட் எனக்கு கிடைக்கல. நான் ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டேன், வேறு வழி இல்லாமல். அப்புறம் என் அசிஸ்டன்ஸ்லாம் சொல்லி, சார் அவங்க தம்பி பண்ணுவார் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு பெரிய எம்பாரசிங் மூமெண்ட். இந்த மேடையில் வந்து என் தம்பி செஞ்சிருக்க படம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து மியூசிக் கேட்கும்போது வந்து நான் அப்போ தான் எங்கள் ஐயாட்ட இருந்து நான் வந்த வெளியே வந்த தருணம். ஆக்சுவலி நான் மியூசிக்கில் ரொம்ப சின்சியராக ஈடுபட்டுக்கிட்டே இருக்கேன். அது இந்த ஒரு ஆறு வருடம் ஜாஸ்தியாக ஒரு நாளைக்கு நாலு ஹவர் அஞ்சு ஹவர் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ அப்போ அவன் கேட்கும்போது வந்து நான் சொல்ல முடியல, சரி நான் பண்ணுறேன்டா அப்படின்னு சொன்னேன். அப்படிதான் அந்த படத்தில் நான் நுழைஞ்சேன். ஆக்சுவலாக நான் வந்து ஒரு லாஸ்ட்டாக தான் நான் இருக்கணும்னு பார்க்குறேன். ஆனால் இங்கே இந்த மேடையில் வந்து ரொம்ப ஒரு நடுவில் உட்கார வச்சு ரொம்ப ரொம்ப எம்பாரஸ் பண்ணிட்டாங்க. நான் என் தம்பிகிட்ட சொல்கிறது ஒரே ஒரு விஷயம்தான், இந்த வாழ்க்கையில வெற்றி அப்படின்றது ஒண்ணுமே இல்லை. வெற்றி ஒண்ணுமே இல்லைன்னா தோல்வியும் ஒண்ணுமே இல்லை. இந்த வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டே இருக்கணும், நடந்து போயிட்டே இருக்கணும். நான் நிறைய பேர் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இதே ரோட்ல நான் ஒரு ரூபாய் இல்லாம பஸ்ஸுக்கு காசு இல்லாம அப்படியே நடந்து அப்படியே தேனாம்பேட்டை வரைக்கும் நடந்து போயிருக்கேன். இன்னைக்கு ரொம்ப பெருசா சாதிச்சது மாதிரி நினைக்கவே இல்லை. ஆக்சுவலா இன்னைக்கும் அதே மாதிரி தான் இருக்கேன். இன்னைக்கு எனக்கு ஒரு புத்தகம் வாங்குறதுக்கு அல்லது ஒரு நல்ல படத்தை பத்தி பேசுறதுக்கு யாரோ ஒரு நண்பன் இருந்தா போதும். இந்த வாழ்க்கையில வந்து பெருசா நம்ம வந்து சாதிக்க போறோம்னு நினைச்சிருக்கோம். யாருமே சாதிக்க முடியாது. சாதிச்சவங்களாம் மிகப்பெரிய மனிதர்களுக்காக இந்த படத்துல கிளைமேக்ஸ்ல ஒரு டைலாக் எழுதியிருக்கேன். ஒரு நல்ல மனிதன், ஒரு ஒரு சாதாரண மனிதன் தனக்காகவும் தன் குடும்பத்துக்காகவும் வாழ்றான். ஒரு நல்ல மனிதன் அடுத்தவர்களுக்காக இந்த உலகத்துக்காக வாழ்றான் அப்படின்றது. அது ரொம்ப பேர் கம்மி பேர் தான் பண்ண முடியும். ஆக்சுவலாக ரொம்ப கம்மி பேர் தான் பண்ண முடியும். நம்மளாம் பண்ண முடியுமான்னு தெரியல ஆக்சுவலாக. ஸோ அதனால தான் தம்பிகிட்ட சொல்லுவேன், இந்த இந்த மேடையில் நான் ஆரம்பிக்கும் அதான் சொல்றேன், இந்த படத்தினுடைய வெற்றியோ தோல்வியோ கிடையாது. ஒரு படம் நீ ஜென்யூனா நீ பண்ணியிருந்தேன்னா அது என் தம்பிக்கு இல்லை, என் அசிஸ்டன்ட் டேரக்டர் இருக்க எல்லாருக்குமே அதான் சொல்லுவேன். ஏதோ ஒரு வகையில் சினிமா வந்து ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுக்குது, ஒரு ஓட்டப்பந்தயம் மாதிரி ஆயிடுது. என் அசிஸ்டன்ட் டேரக்டர் அதான் சொல்லுவேன், ஓட்டப்பந்தயம் இல்லை சினிமா. நீ பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் நீ வந்து படம் பண்ணாமல் கூட இருக்கலாம். நான் ஒரு படம் பண்ணும்போது ஒரு படம் பண்ணும்போது அந்த படம் வந்து எவ்வளோ ஒழுக்கமாக இருக்கு, அந்த படம் அந்த படத்துக்குள்ள கேளிக்கைகள், அந்த படத்துக்குள்ள இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாமே நீ பண்ண அந்த படம் ஏதோ ஒரு வகையில் ஒரு இமேஜோ ஒரு சீனோ அது வந்து மனசுல தச்சுக்கிட்டே இருக்கணும். அது அந்த அதை வந்து ட்ரை பண்ண அப்படின்னா அதை இந்த படத்துல ட்ரை பண்ணியிருக்கான்னு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக. ஸோ இந்த படத்தை பற்றி நான் வந்து பெருசாக நான் நான் பேச போறதில்ல. இந்த படத்துக்கு வந்து முதல் முதல்ல இதை ப்ரொடியூஸ் பண்ண வந்த ராதாகிருஷ்ணன் சாருக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் அந்த படத்தை முழுக்க முழுக்க தோள் மேலே போட்டுக்கிட்டு சுமந்த திரு ஹரி அவருக்கு நன்றி. பூர்ணா, நான் சி விதார்த்தெல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் பேசுகிறேன். விதார்த் வந்து நான் நீ பார்த்தோன்னு சொன்னேன், விதார்த் வந்து என்ன விதார்த் என்ன பண்ணுறீங்க, நீ ஒரு ஐம்பது வருஷம் சினிமாவில் இருப்ப விதார்த். ஏன்னா சி இப்போ சினிமா இல்லைன்னா விதார்த் செத்து போயிடும், அந்த மாதிரி தான் அவன் சினிமாக்குள்ளேயே உழண்டு உழண்டு உழண்டு. நான் ஆக்சுவலாக படம் பண்ண வேண்டியது ஏதோ மிஸ் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக ரொம்ப சின்சியரான ஒரு ஆக்டர், ரொம்ப நல்ல பையன், ரொம்ப எளிமையாக பழகக்கூடிய பையன். சில பேருக்கு சில நடிகர்களுக்கு வந்து மூஞ்சில ஒரு லேண்ட்ஸ்கேப் இருக்கும். ஒரு தமிழ் லேண்ட்ஸ்கேப்பை வந்து இப்போ விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா மூஞ்சி, நான் நேற்று தான் அந்த பற்றி விஷயத்தை பார்த்தேன். நான் க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது, நான் க்ளோஸ்அப் போக மாட்டேன், நான் தூரத்தில் இருந்து பார்க்கும்போது விஜய் சேதுபதிக்கு ஒரு தமிழ் லேண்ட்ஸ்கேப் இருக்கு. அந்த மாதிரி லேண்ட்ஸ்கேப் கொண்ட ஒரு மனிதன் தான் வந்து விதார்த். ஒரு கைத்தட்டுமே ரொம்ப போர் அடிக்குது, அப்படியே அமைதியா என்னமோ ஆஸ்பத்திரியில் உட்காந்துருக்க மாதிரி போயிட்டு இருக்கு. ரொம்ப வெகு சிலர் ஆக்டர்ஸ் தான் அந்த மாதிரி ஒரு லேண்ட்ஸ்கேப் இருக்கும். அந்த மாதிரி ஒரு லேண்ட்ஸ்கேப் கொண்ட ஒரு மனிதன் உழைச்சிக்கிட்டே இருக்கான், அவன் உழைச்சிக்கிட்டே இருக்கணும் விதார்த். நானும் அதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு பெரிய வெற்றிகள் தேவையில்லை, பெரிய பணம் தேவையில்லை, பெரிய புகழ் தேவையில்லை. நான் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வேலை செய்யறதுக்கு எனக்கு ஒரு சின்ன ஒரு படம் இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அருண், அவன் ரொம்ப ஸ்மார்ட்டான பையன். நம்ம பேசுறதுக்கு முந்தைய பேச ஆரம்பிச்சிருவான். வெரி ஸ்மார்ட். அதாவது எப்படி சொல்றது, he is throbbing with energy. நல்லா படிப்பான். இப்போ வந்து ஜெனன் ஆட்டோமேட்டிக் சொன்னா ரொம்ப என்ன பண்ண சொன்னா வந்து ஜெனன் ஆட்டோமேட்டிக் படிக்கலாம், ஏற்கனவே படித்தோம், திரும்பி படுறா அப்படின்னு அதை படிக்கலாம். ஒரு ஆக்டர் வந்து ஒரு ஜெனன் ஆட்டோ மோட்டர் சைக்கிள் படிக்கிறது வந்து ரொம்ப ரேர் அப்படின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அது படிச்சு வந்து ரொம்ப சின்சியராக டிஸ்கஸ் பண்ணுவான். ஸோ is a very ஒரு ரொம்ப இன்டெலிஜென்ட்டான ஒரு ஆக்டர் ஆக்சுவலி. அப்புறம் ஆக்டிங்கும் ரொம்ப சின்சியராக பண்ணுறான். அந்த படத்தில் அவங்க கூட ஒர்க் பண்ணி போய் பார்த்தேன். தம்பி தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண, நல்ல பையனை அப்படின்னு சொன்னான். என்னடா சொல்கிற, தெலுங்குல இருந்து வந்து நான் தமிழ் பையனை, நம்ம வீட்டில் பக்கத்துலேயே இருந்த பையனை அப்படின்னு சொன்னான். அப்புறம் அவன் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இந்த படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் ட்ரெயினில் பண்ணுறான் ஆக்சுவலாக. ஆ போயிட்டு நல்லா நல்ல கேரக்டர் அவனுக்கு ஒரு எழுதியிருக்கேன். ஆக்சுவலாக ஒரு சின்ன கேரக்டர் தான், ரொம்ப பியூட்டிஃபுல்லான கேரக்டர். அதுக்கப்புறம் கார்த்திக், சினிமாட்டோகிராஃபர் கார்த்திக், ரொம்ப படித்த பையன், ரொம்ப படித்த பையன், ரொம்ப இன்டலெக்சுவலாக ஒரு சினிமா பார்க்குற பையன், குதிரைவால்லாம் பண்ண ஒரு பையன். அவன் போனவொடனே கதை எனக்கு என்ன மாதிரி கதை நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆக்சுவலாக எந்த கதையும் அப்படியே ஒத்துக்கிற ஒரு ஒரு சினிமாட்டோகிராஃபர் கிடையாது. ஆக்சுவலாக என்கிட்ட வரும்போது ரொம்ப சார் நான் எனக்கு எப்பயாவது நீங்கள் படம் பண்ணும்போது நான் இந்த படத்துக்கு நான் நல்லது ஜஸ்டிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு கூப்பிடுங்க சார் சொன்ன ஒரு ரொம்ப ரொம்ப மேன்மையான ஒரு பையன். இந்த படத்தில் வந்து நல்லா பண்ணியிருக்கான் ஆர்ட் டைரக்டர்.
ரொம்ப கஷ்டமான ஒரு கார் டைரக்டர், பின்னாடியே இருக்கணும் ஆக்சுவலாக, அது யாரும் பார்க்க மாட்டோம். ஆனால் ரொம்ப செழுமையாக ரொம்ப அழகாக சிம்பிளாக பண்ணியிருக்கான். அந்த படத்தினுடைய எடிட்டரு. அதுக்கப்புறம் சேகர், எதுக்கு வந்து காலில் விழுந்தாலும் தெரியல ஆக்சுவலாக. நிறைய பேர் என்ன தியாகி மாதிரி ஆகிட்டாங்க ஆக்சுவலாக. நான் பார்க்கும்போது என்னமோ வாழலன்னு கட்டி ரொம்ப செத்து போன மாதிரி உட்காந்துருந்தேன் ஆக்சுவலாக. காலில் எல்லாம் வந்து விழுந்தாங்க. காலில் விழுந்து வயசாகுது ஆக்சுவலாக. நான் சாதாரணமாக வயசாகாது, இப்போ காலில் விழுந்து வந்து வயசாகுது ஆக்சுவலாக. எனக்கு தெரியும், ஒரு பதினாறு பதினெட்டு வருஷமா எனக்கு தெரியும். சித்திரம் பேசுலேருந்து என் கூடவே இருக்கிறான் ஆக்சுவலாக. ஓடிக்கிட்டே இருக்கான். அப்படி அப்படியே ஓடி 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 இன்னைக்கு வந்து ஒரு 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 ப்ரொடியூசர் லெவலுக்கு வந்துட்டான் ஆக்சுவலாக. சீக்கிரம் என் படத்தையும் பண்ணிடுவ போலடா நீ. ஆமாம், ரொம்ப எளிமையான பையன், ரொம்ப அன்பான பையன், ரொம்ப தன்மையான பையன். அதாவது ஒரு என் குடும்பத்தை சேர்ந்தவன் தான். எது ஓடி வருவான் அப்படி எதுக்கு அந்த மாதிரி பையன். அதுக்கப்புறம் ஸ்ரீகாந்த், ஒரு சினிமாவில் முப்பது வருஷம் நட்பு இருக்குமோ அப்படின்னா டவுட் தான். பெரிய பெரிய நட்பெல்லாம் இருந்திருக்கு, பிரிஞ்சிருக்கு ஒரு காலகட்டத்தில். அதாவது ரெண்டு பேரும் ஒன்றா வருவாங்க, திடீர்னு ஒருத்தர் உயரத்துக்கு போயிடுவார். அப்புறம் ஏதோ இந்த நட்பு தாங்காது அப்படி ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் வந்து மனித இயல்பு தானே அது ஆக்சுவலாக. என்னடா கடவுள் நம்மளை வந்து இப்படி பண்ணிட்டானே, என்ன இந்த லக்கு அவருக்கு மட்டும் அடிச்சிருச்சு, எனக்கு ஏன் இது கிடைக்கல அப்படின்ற குழப்பம்லாம் வந்துடும் நட்புல. அந்த குழப்பமே இல்லாத ஒரு மனிதர் தான் ஸ்ரீகாந்த் ஆக்சுவலாக. இன்னைக்கு வரைக்கும் நான் மேலே போகும்போது எனக்கு வந்து டக்குன்னு கர்ச்சீப் எடுத்து பாக்கெட்டில் வைப்பார். நான் வேகமாக ஓடும்போது ஓடி வந்து எனக்கு இந்த ஷூ போட்டுக்கங்க மிஷ்கின் அப்படின்னு சொல்லுவார். நான் ஏர்போர்ட்டுக்கு போகும்போது டிரைவர் இல்லைன்னா அவர் ஓட்டு வருவார். நான் சித்திரம் பேசுறி ஆரம்பிக்கும் போது நான் இரவுகளில் உட்காந்து நான் வந்து எழுதிக்கிட்டே இருப்பேன். நான் வந்து ஒரு இரவு பறவை. அப்போ ஒரு மூலையில் உட்காந்துட்டு அவர் எனக்காக டீ போட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பார். என் லைஃப்ல மறக்க முடியாத ஒரு நண்பர் ஆக்சுவலி. நான் அவரை பற்றி எங்கேயுமே பேசல ஆக்சுவலி. என்னை ஏன் பேசலைன்னா வந்து அது அப்படியே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு பின்னாடியே இருந்துக்கிட்டு எனக்காக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கார் ஆக்சுவலி. என் தம்பி வேலை செஞ்சதில்லை, எங்கள் அப்பா அம்மா எனக்கு ஹெல்ப் பண்ணதில்லை. ஆனால் எனக்காக அவங்க குடும்பத்தை கூட பார்க்காம எனக்காக என் மகளை பார்த்து கொண்டு, என் மகள்கிட்ட பேசுறது கூட எனக்கு டைம் கிடையாது. என் மகளுக்கு இன்னைக்கெல்லாம் காசு நேரத்தெல்லாம் போய் காசு அனுப்புனார் ஆக்சுவலாக. ஸோ என்னை எப்பொழுதுமே நேசிக்கணும். ஏன்னா என் வாழ்க்கையில் என்ன பெருசாக சாதிச்சேன் அப்படின்னா, நான் சாகும்போது ஸ்ரீகாந்த் இந்த இது இந்த இந்த காணொலியை பார்த்து என்ன ஆக போகுது அப்படின்னா, அதான் இப்போ எல்லாரும் பேசினாங்க, அந்த காணொலியை எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக பார்ப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் ஏதோ ஒரு வகையில் பேசும்போது மனிதம், அன்பு ததும்பி வழிந்து கொண்டே இருக்கிறது. என் வாழ்நாள் முழுவதும் என்னை பார்த்து கொண்டிருக்கும் இந்த மகா மனிதனை பத்தி பேசுறது ரொம்ப சந்தோஷப்படுறேன். எல்லாருக்குள்ளேயும் நட்பு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த நட்பு பிரிஞ்சிடும். ஒரு நட்பு பிரிஞ்சிருச்சு. ஒரு நாள் வந்து என்னை விட்டு போயிட்டார். ஒரு நாலு வருஷம் கழிச்சு வந்து என்னுடைய என்னுடைய பர்த்டே ஃபங்க்ஷன் அன்னைக்கு ஒரு ரெண்டு மணிக்கு திடீர்னு ஸ்ரீகாந்த் வந்து என்னை கெட்ட கெட்ட வார்த்தையை திட்டுறார். திட்டிட்டு உட்காந்து அழுகுறாரு. என்ன சொல்றாரு, நாலு வருஷம் என்னை பிரிஞ்சிட்டீங்களேன்னு சொல்லிட்டு. அப்போ என்னை கெட்ட வார்த்தை திட்டும் போது பக்கத்தில் இருக்கவங்க அவர் அடிக்க போறாங்க. அப்போ நான் சொல்றேன், டேய் உங்களுக்கு ஸ்ரீகாந்தை பத்தி தெரியாது, அந்த மாதிரி ஒரு மனுஷன் நீங்க லைஃப்ல பார்த்துருக்க மாட்டீங்க. அவர் என்னை கெட்ட வார்த்தையில திட்டலடா, தன்னை திட்டிக்கிறாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் என் கூட வாழ்நாள் ஃபுல்லாக என் கூட இருக்காரு. அதுக்கப்புறம் போயிட்டாரு. ஒரு வருஷம் போகும்போது காரில் போயிட்டே இருக்கும்போது ஒரு சினிமா தேட்டருக்கு போகிறேன். அப்போ என் மகள் உட்காந்து, அப்பா மாமா போறாருப்பா அப்படின்னு. ஏய் போய் போய் புட்றி அப்படின்னு. அவர் போயிட்டு அவரை போய் பிடிச்சா அவர் ஓன்னு உட்காந்து அழுகுறார். என் படங்களில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி கருணையும் இந்த மாதிரி மனிதர்கள் தான் என் க என் படத்தில் வியாபித்திருப்பாங்க. இந்த மாதிரி மனிதர்களை பற்றி தான் எழுதணும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த் மேடையில் வந்ததே கிடையாது இது வரைக்கும். நான் வந்து முப்பது வருஷமா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷமா நான் மேடையில் இருக்கேன். ஒரு மேடையில் கூட ஸ்ரீகாந்த் வந்ததே கிடையாது. இந்த மேடையில் எப்படியோ ஏற்றப்பட்டுட்டார். அதனால நான் ஸ்ரீகாந்த் எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல, பேசிக்கலாம். நான் ரொம்ப பெரிய யோசிக்க மாட்டேன் என்ன பேசணும். ஓகே, நீ நட்பை பற்றி பேசுவோன்னு நான் பேசுகிறேன். அதுக்கப்புறம் வந்து பூர்ணா, பூர்ணாவின் குழந்தையை இன்னைக்கு பார்க்கும்போது எனக்கு வந்து I was very moved actually. அந்த குழந்தையுடைய காலை நான் தலையில் எடுத்து வச்சுக்கலாம். பூர்ணாவும் பூர்ணாவோட காலெல்லாம் தலையில் எடுத்து வச்சுக்கலாம். அந்த அளவு ரொம்ப நோபனாலும் ஒரு பெண் ஆக்சுவலாக. வாழ்நாளில் ஒரு பத்து பேரை நம்ம சந்திப்போம். ஒரு நூறு வருஷம் நம்ம வாழ்ந்தோம்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பெண்களில் திட்டிக்கிட்டே இருக்காரு. அப்புறம் ஒரு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் இனிமே வந்து வெளியே வரும்போது இப்படி ஒரு கொடுத்துருக்கான். சரி என்ன பண்ணலாம், என்னுடைய குருநாதர் இப்போ ரீசெண்டாக ராம்மூர்த்தி அவர் வந்து ஒரு ரெண்டு வருஷமா எனக்கு அவர் மியூசிக் சொல்லி கொடுத்துருக்காரு. நானும் ஒரு ஆறு வருஷம் படிக்கிறேன். ஸோ அதனால வந்து சரிடா எனக்கு புதுசாக ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் இறங்கியிருக்கேன். ரீ ரெக்கார்டிங் வந்து இந்த துருவோட்டு இந்த படத்தில் வந்து ஒரு கம்ப்யூட்டர் ஜெனரேட்டட் மியூசிக், அதாவது ஏதாவது ஒரு ஒரு லூப்ல இருந்து எந்த எதுவுமே எடுக்கல, முழுக்க முழுக்க உண்மையான இருக்கிற ஃபார் எக்ஸாம்பிள் வயலினிஸ்ட்னு இருக்காங்க நம்ம நம்ம ஊர்ல, நிறைய பேருக்கு தெரியாது. இங்கே எக்ஸ்ட்ராடினரி வயலினிஸ்ட், அந்த ஸ்ட்ரிங் செஷன்ல உள்ளவங்க எனக்கு தெரிஞ்ச கல்யாண் சாரு, அதுக்கப்புறம் செல்லிஸ்ட் சேகர், இவங்க இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு இவங்க பெரிய ஆளுங்க. ஆனா இன்னைக்கு அவங்கள நிறைய யூஸ் பண்ணாங்கன்னா கம்ப்யூட்டர் ஜெனரேட்டரே நிறைய. ஆனா இந்த படத்துல அப்படி இல்லாம முழுக்க முழுக்க ஒரு லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்லேயே பண்ணணும்னு சொல்லிட்டு நான் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலா. அப்புறம் ஒரு பரவாயில்லாம பண்ணியிருக்கேன். ஒரு முப்பத்தாறு மார்க்குக்கு ஒரு ரீரெக்கார்டிங் பண்ணியிருக்கேன். நான் எப்பயுமே அதுதான் எய்ம் பண்ணுவேன், முப்பத்தாறு மார்க்கு வந்தால் போதும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு முப்பத்தாறு மார்க் எய்ம் பண்ணியிருக்கேன். ஒரு அஞ்சாறு பாட்டு போட்டிருக்கேன். பாட்டு வந்து எப்பயுமே சின்ன வயசுலேருந்து பாடிட்டே இருப்பேன், நான் கம்போஸ் பண்ணிகிட்டே இருப்பேன், நான் எழுதி பாடுவேன். அந்த மாதிரி இதில் வந்து எனக்கு ரொம்ப இதில் பிடிச்ச பாட்டு வந்து ஒரு கடவுளுக்கு ஒரு கோரிக்கை அப்படின்ற ஒரு பாட்டு, ஒரு தினவு பாட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. அது வந்து நல்ல படத்தில் கம்போஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் ஒரு முப்பத்தாறு மார்க்கு பாஸ் போடலாம். நூறு மார்க் வாங்கவே முடியாது. நூறு மார்க் வாங்கக்கூடிய ஒரே மனிதர் இளையராஜா மட்டும்தான் அவர். அதுக்கப்புறம் ஒரு Rahman. So I I I cannot think about walking equal to them. They are always, they are far far ahead actually. ஒரு இன்ட்ரெஸ்ட்ல இந்த படத்தை நான் பண்ணியிருக்கேன் மியூசிக்கு. இப்போ இந்த படத்துக்கும் அந்த பாட்டை கேட்டுட்டு தானு சார் சொன்னார், தம்பி இந்த படத்துக்கு நீங்களே பண்ணிருங்கன்னாரு. இந்த படத்தை பண்ணுறேன். ரெண்டு பேரை பற்றி நான் சொல்லணும். இந்த படம் நான் பண்ணிக்கிறதுனால இப்போவே ப்ரமோஷன் ஆரம்பிச்சிடலாம்னு இருக்கேன். நான் நான் பார்த்து இவ்வளோ வருஷம், இருபத்தி மூணு வருஷம் நான் ஒரு நிறைய ப்ரொடியூசரோடு பழகிருக்கேன். தானு சார் மாதிரி ஒரு ப்ரொடியூசர் நான் பார்த்ததே இல்லை. என்னை ஒரு த ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்கிறார். யூஸ்வலாக எந்த ப்ரொடியூசரும் எனக்கு எனக்கு பிடிக்காது ஆக்சுவலாக. நான் ஒர்க் பண்ண ப்ரொடியூசர்லாம் நான் ரொம்ப மோசமானவன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய செலவு செலவு பண்ணுறேன் அப்படின்னாங்க. அதெல்லாம் பொய் அப்படின்னு அவர் சொல்கிறார் ஆக்சுவலாக. அந்த அளவு என்னை பத்திரமா பார்த்துக்கிறாரு. அப்புறம் என் தம்பி விஜய் சேதுபதி, இந்த படத்துக்கு வந்து நான் வந்து எனக்கு அவ்வளோ சின்சியராக ஒர்க் பண்ணுறான். இந்த கதையும் கிட்டத்தட்ட இன்ட்ரோ வரைக்கும் நான் முடிச்சிட்டேன் ஆக்சுவலாக. எடிட் பண்ணி பார்த்தேன், ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். விஜய் சேதுபதி வந்து இன்னொரு பரிமாணம் விஜய் சேதுபதிக்கு இந்த படத்தில் கொடுத்துருக்கான். இந்த படம் டெவில்ன்ற படம் நல்லா இருந்தா மட்டும் நல்லா இருக்குன்னு எழுதுங்க. நல்லா இருந்தா மட்டும் இந்த படத்தை பார்த்து பக்கத்து வீட்டில் சொல்லுங்க, இந்த படம் ஓடட்டும். நன்றாக இருந்தால் இந்த படம் ஓடும் தம்பி, நன்றாக இல்லாட்டினா ஓடாது. ஓடாதுன்னா பரவாயில்ல, ஓடு, நீ ஓடு, ஓடிட்டே இரு. வாழ்க்கையில வெற்றியும் இல்லை தோல்வியும் கிடையாது. வாழ்க்கையில ஓடிட்டே இருக்கணும். நன்றி, thank you.
நானே நனநானே தனநானா தினநீனா நனநானே நானா தனனே நானா. போதும்ல, thank you. அப்படியா?
ஹம்மிங். ரெண்டு கொஸ்டின் மட்டும், கொஞ்சம் ரெண்டு கொஸ்டின் மட்டும் யாராவது கொஞ்சம் டீசெண்டா கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ரெண்டு கொஸ்டின் மட்டும், நேரம் கருதி ரெண்டு கொஸ்டின் மட்டும்.
மிஸ்கின் மிஸ்கின் சார்.
ஏ ஒன்லி டூ கொஸ்டின்ஸ் தானா? அடுத்து படம் இருக்கு, அடுத்து படம் இருக்கு, அடுத்து பிரஸ் மீட் இருக்கு, அதனால
கேளுங்க.
ஏ மைக் கொடு. சரி, நீங்க கேள்வி அதுக்குள்ள கேட்டுருங்க.
ஆ மிஸ்கின் சார், நீங்கள் வந்து டைரக்டராக இருக்கீங்க, பாடல் ஆசிரியராக இருக்கீங்க, அப்புறம் வந்து மியூசிக் டைரக்டராக இருக்கீங்க, அப்புறம் வந்து சிங்கராகவும் இருக்கீங்க. எது வந்து ரொம்ப ரசித்து பண்ணுவீங்க, எது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கு?
எழுதுறது ரொம்ப எழுதுறது, அதாவது எப்படி எழுதுனா நீங்க நம்ப மாட்டீங்க. இந்த இந்த கடந்த ஒரு நான்கு ஆறு படங்கள் எழுதும் போது, கிளைமேக்ஸ் எழுதும் போது எனக்கு வந்து ஹெமரேஜ் வந்துடும். ஹெமரேஜ் வந்துடும். அதாவது ஹெமரேஜ்னா ரத்தம் ரத்தம் வரும் அப்படி. அந்த அளவு இன்டென்ஸா நான் எழுத எழுதணும்னு ஆசைப்பட்டேன். எழுத்து வந்து ரொம்ப ரொம்ப சின்சியரு. இப்ப எழுத்தை விட மியூசிக் ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. அனிமா என்னுடைய சினிமா வாழ்க்கை முடிந்து போன பிறகு வீணை பாலச்சந்தர் மாதிரி என் வாழ்நாள் முழுவதும் நான் வந்து மியூசிக்லேயே இருந்து செத்து போவேன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக thank you.
Director sir, director G பக்கத்தில் பக்கத்தில் மிஸ்கின் சார். இந்த படத்துக்கு டெவில்னு அண்ணா மிஸ்கின் சார் பேர் வச்சாரா, இல்லை அவரை பார்த்து நீங்க வச்சீங்களா?
இது மிஷ்கின்ஸ் டெவில் தான். அது ஒரு ஒரு கேட்சியான ஒரு நேம். அது அந்த இந்த கதைக்கு தேவைப்பட்டது அந்த பேர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.